சின்ன கவுண்டர் படத்தை காப்பியடித்த விஜய் டிவி சீரியல் கலாய்த்து தள்ளுற நெட்டிசன்கள். ஸோ என்ன சீரியல் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ டிவி சீரியல்கள் இப்போ திரைப்படங்களினுடைய பெயர்களில் வர்றது தான் லேட்டஸ்ட் ட்ரெண்டாகவே இருக்குது. சூப்பர் ஹிட்டான பல படங்களினுடைய பெயர்கள் இப்போது சீரியல்ஸாக ஒளிபரப்பாகிட்டு வருது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சின்ன மருமகள் சீரியல் இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமான விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்குது. அதாவது சின்ன கவுண்டர் திரைப்படத்தில் வந்துட்டு நம்ம மொய் விருந்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்துட்டு பார்த்துருப்போம். ஸோ அந்த காட்சிகளை அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சின்ன மருமகள் சீரியலில் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இந்த சீரியலில் தமிழ் செல்வி டாக்டர் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் இல்லாமல் உதவிகள் கேட்குறாங்க. பட் அவங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் ஒரு யோசனையாக மொய் விருந்து வச்சு அதன் மூலியமாக பணம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பிளான் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் இப்போ ரசிகர்கள் பலருமே வந்துட்டு கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது 70s காலத்திலே இன்னும் இருக்கீங்களே, இப்போ எஜுகேஷன் லோன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குதே, ஸோ அது உங்கள் யாருக்குமே தெரியலையா? ஸோ புதுசாக கொண்டு வாங்க, ஏன் பழசெல்லாம் வந்துட்டு இன்னும் எடுத்துகிட்டு வரீங்க? அதுவும் நம்ம சின்ன கவுண்டர் திரைப்படம் இப்போ சின்ன மருமகளாக ஒளிபரப்பாகுதா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக எல்லாருமே வந்துட்டு கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.